நுழைந்து விடுங்கள். அவர் சொன்ன முதலாவது வார்த்தை கௌமி கூடாதா என் அமல்கள் நான் எப்படி உங்களை திருத்தினேன், இன்னைக்கு அல்லாஹ் எனக்கு சொர்க்கம் தந்திக்கிறான்னு தெரியக்கூடாதுன்னு சொல்லல. பிமா கஃபர் அலி ரப்பி, என்னை அல்லாஹ் மன்னிச்சான் என்றதை தெரியக்கூடாதுன்ற. நீங்க இந்த வசனத்தை நின்று சிந்திச்சு பாருங்க, அவர் உள்ளத்துல எது இருந்திருக்கிறது? அவர் பிரச்சாரம் செஞ்சு நபிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செஞ்சு கொல்லப்பட்டுகிறார், ஷஹீதாகிறார். நம்ம இந்த உலகத்துல ஒரு முஃமின் சரியான முறையில் அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்படுறதை நம்ம ஷஹாதத்துன்னு பெரிய அமல் நினைப்போம். எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் நினைக்கக்கூடிய ஒரு நன்மை. அதுல அவருக்கு வந்த சிந்தனை, என் சமுதாயத்துக்கு என்ன தெரியணும் தெரியுமா? நான் செஞ்ச பிரச்சாரம் தவ்வாயம் பிமா கஃபர் அலி ரப்பி, என்னைய மன்னிச்சது தெரியணும். வஜஅலனி மினல் முக்ரமீன், என்னை கண்ணியப்படுத்தியது தெரியணும். அப்போ என் பாவத்தெல்லாம் மன்னிப்பதற்காகத்தான் நான் இந்த வேலையெல்லாம் என்ன செஞ்சேன், செய்தேன். நீங்களும் மன்னிக்கப்படணும்னா அதைத்தான் நீங்களும் என்ன செய்யணும். பிமா கஃபர் அலி ரப்பி என்ற வார்த்தை அந்த சூரா யாசீன்ல நீங்க உணர்ந்து நினைச்சு பாருங்க. எங்கட தாஅத்துகளுக்கு முன்னால எங்களுக்கு வர வேண்டியது எங்கட மாசியத்துகள், பாவங்கள் தான். நாங்கள் செய்கின்ற பாவங்கள் அதான் நல்ல மனிதர்களுக்கு வரும். அதனால தான் அவர் கொல்லப்பட்டு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அந்த நேரத்துல கூட அவருக்கு வந்த யோசனை எல்லாம், என் சமுதாயத்திற்கு அல்லாஹ் என்னை மன்னித்தது தெரிய வேண்டும். பிமா கஃபர் அலி ரப்பி வஜஅலனி மினல் முக்ரமீன், மன்னிச்சு என்னை அல்லாஹ் தஆலா சங்கைப்படுத்தான்னு தெரிய வேண்டும். என் சமுதாயம் இதை தெரிந்து கொள்ளக்கூடாதா என்றுதான் என்ன செய்யுது அந்த இடத்துல வரக்கூடியதை பார்க்கிறோம். அதுதான் குர்ஆன்ல எல்லாம் நீங்க பார்க்கலாம். தாப, அதே போல என்னது அனாப, அது போல ஆப, இந்த வார்த்தைகள்லாம் குர்ஆன்ல என்ன தவ்வாப், அவ்வாப், வணங்கிட்டா முனீப், இந்த வார்த்தையில என்ன அல்லாவின் பக்கம் மீளுதல், எல்லாமே அல்லாவின் பக்கம் மீளுதல் என்ற அந்த சொல்லோடு தான் குர்ஆன்ல என்ன செஞ்சிருக்கு வந்திருக்குது. அப்ப அல்லாவின் பக்கம் மீளக்கூடிய ஒரு சாஹிபு தௌபா, சாஹிபுல் மாசியா, பாவம் செய்தவர் நம்ம என்ன செய்வோம்? சாஹிபுல் மாசியா, சாஹிபுல் இஸ்திக்ஃபார். சாஹிபுல் மாசியாவாக அத்தனை பேரும் இருக்கிறாங்கன்ற உணர்வு இருந்தா நாங்க எப்படி இருப்போம்டா? சாஹிபு தௌபா, சாஹிபுல் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவராகவும் என்ன அதாவது தௌபா செய்யக்கூடியவராக இருப்போம். நம்ம செஞ்சது தொழுகை தானே. அல்லாஹும்ம பாஇத் பைனி அதை சொல், அல்லது வஜ்ஜஹ்து வஜ்ஹி இதெல்லாம் ஓதிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்ன உடனே முதல்ல என்ன சொல்றோம்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், அஸ்தக்ஃபிருல்லாஹ். முதல்ல என்ன சொல்றோம்? அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பாயாக. அதான் நம்ம முதலாவது சொல்றோம். சரியா? உலகத்துடைய விஷயம் எல்லா நியாமத்துகளுக்கும் நம்ம அதாவது எதையாவது நம்ம அல்லாஹ்விடத்துல அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம்டா, அது எப்படி சொல்றோம்னு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி பினிஅமதிஹி தத்திம்முஸ் ஸாலிஹாத், அல்லாஹ்வுடைய அருளை கொண்டுதான் எல்லா நல்லமல்களும் பூர்த்தியாகின்றன. அல்லாஹ்வுடைய அருளை கொண்டுதான் எல்லா நல்லமல்களும் பூர்த்தியாகின்றன. இந்த சிந்தனையில நம்ம இருக்கிறோமா சகோதரர்? எங்கட அமல் நம்ம செய்யறது கொஞ்சமான அமல்கள். நல்ல மனிதர்களுக்கு பாவங்கள் தான் முதலாவது முன்னால வந்து நிற்கும். ஷஃபாத்துக்காக நல்ல மனிதர்களை நோக்கி நம்ம ஓடுவோம், நபிமார்களை நோக்கி. அவங்களுக்கு முன்னால விளங்கினதெல்லாம் எது? அவங்களோட பாவங்கள்.
நல்ல மனிதர்களை நோக்கி நம்ம ஓடுவோம். எங்களுக்காக ஷஃபாத்து செய்கிற எல்லா நபிமார்கள்ட்டையும் ஒரு உயர்ந்த நல்ல மனிதர்கள் அவங்க முன்னிறுத்தி சொன்னதெல்லாம் என்ன சொல்லுங்க, அவங்க நம்ம பாவம்னே நினைக்காத அளவில் உள்ள பாவங்களை அவங்க முன்னிறுத்தி, நான் இந்த பாவம் செஞ்சுக்கிறேன், நான் தகுதி இல்லை, நான் இந்த பாவம் செஞ்சுக்கிறேன், நான் தகுதி இல்லைன்னு தான் சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாக எடுப்பாங்களா? இல்ல. ரசூலுல்லாஹ் சுஜூதுல விடுவாங்க. இன்கிசாருல் அப்த், சுஜூதுல விழுந்து அல்லாஹ்விடத்துல அனுமதியை கேட்டுக்கொண்டே இருப்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நினைத்து பாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் மன்னான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் மன்னான். அல்லாஹ்வுடைய இஸ்முகள்ல உண்டு என்ன? மன்னான். சொல்லி காட்டுவதற்கு தகுதியானவன் யாரு? அல்லாஹ் தான். மனிதன் மன்னானாக இருக்கக்கூடாது, சொல்லி காட்டுறவனா என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை எதிர்பார்க்கிறான் மனிதன்றது. நான் உனக்கு அது தந்திருக்கிறேன், இது தந்திருக்கிறேன், உடுக்க தந்திருக்கிறேன், என்ன அல்லாஹ் தாலா சொல்லுவான். அவன் மட்டும்தான் மன்னான், மற்ற யாரும் இந்த இடத்துல என்ன இல்லை. எனவே இபாதத்தாக இருக்கலாம், வணக்க வழிபாடுகளாக இருக்கலாம், சமுதாயத்துக்கு செய்த தீனுடைய சேவைகளாக இருக்கலாம், அதெல்லாம் அல்லாஹ்புறம் இருந்து கிடைச்ச நியாமத். எனக்கு பெருமையையோ அடுத்தவர்களை தாழ்த்தி பார்க்கக்கூடிய தன்மையோ அதை என்ன செஞ்சிடக்கூடாது, ஏற்படுத்தி விடக்கூடாது. ஹவாரிஜிகளுக்கு நடந்த முதல் முதல் பிரச்சனையே என்ன தெரியுமா? இந்த பெருமை தான். ஹவாரிஜிகள் இருக்கிறாங்களே இந்த சமுதாயத்துல, என்ன சமுதாயத்துல மக்கள்ல ஒரு பாவம் செஞ்சாலும் பெரும்பாவம் செஞ்சா அவர் யாரு? ஹவாரிஜிகளோட தீர்ப்பு என்ன? காஃபிர். பெரும்பாவம் செய்தால் காஃபிர். அவங்களுக்கு இது எதால வந்துச்சு? ஃபிக்ஹால வரல, குர்ஆன் சுன்னாவால வரல. குர்ஆன் சுன்னாவை தங்களது பெருமையால விளங்க போனதுனால அவங்களுக்கு வந்த தீர்ப்பு தான் அது. ரசூலுல்லாஹ்கிட்ட வந்து என்ன சொன்னாங்க? யா முஹம்மத் ஏ அதில், முஹம்மதே நேர்மையாக நடந்து கொள். வார்த்தைகள் எப்படி சரியாக இருக்குது. அப்ப இந்த மாதிரி வார்த்தை சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்ததுக்கான காரணம் அவங்களோட இபாதத். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தஹ்தகிரூன ஸலாத்தக்கும் மஅ ஸலாத்திஹிம் வ சியாமக்கும் மஅ சியாமிஹிம். அவங்களுடைய உங்களோட தொழுகை அவங்களோட தொழுகையோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட தொழுகை நீங்க குறைச்சி பார்த்துக் கொள்வீங்க, உங்களோட நோன்பை நீங்க குறைச்சு கொள்வீங்க. எனவே இதெல்லாம் வணக்க வழிபாடுகளை குறைப்பதல்ல, வணக்க வழிபாடுகளால நம்ம அதிகமா இருக்கணும், உச்சகட்டமா இருக்கணும். ஆனா அத்தனையும் அல்லாஹ்விட பொறுத்து அருள். பாவம் செய்யறவனை பாத்தீங்கன்னா அவனுக்கு அந்த அருள் என்ன செய்யல, வந்து கிடைக்கல. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை மன்னிச்சு சொர்க்கத்துக்கு அனுப்பலாம், என்னைய பெருமையால நரகத்துக்கு என்ன செய்யலாம், அனுப்பலாம் என்ற உணர்வு தான் எங்கள்கிட்ட என்ன செய்யணும், இருக்கணும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்டனை கொடுக்கப்படுகின்ற ஒரு நபித்தோழரை பார்த்து அவரை லஅனத்து செய்த ஹாலித் இப்னு வலீதை பார்த்து ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? லா துஈனு அஷ்-ஷைத்தான அலா அஹிக்கும், ஷைத்தானை உங்கள் சகோதரர்களுக்கு எதிராக உதவியாளர்களாக என்ன செஞ்சிட வேணாம், நீங்கள் மாற்றி விட வேண்டாம். சாபத்தின் மூலம் சைத்தான் பக்கம் என்ன செஞ்சிட வேண்டாம், அனுப்பிவிட வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இடத்தை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், அதாவது வப்கி அலா ஹத்தியாத்திக், ஓண்ட பாவத்தை நினைச்சு அழு, உனது பாவத்தை நினைத்து என்ன அழு. அதனாலதான் 7 பேர்கள் ஒருவராக யார் வரார்? வரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனா.
தன்னை தனிமையில இருந்து அல்லாஹ்வை நினைச்சு அழுத மனிதர் யாரு? அல்லாஹ்வுடைய மறுமையில நிழல்ல இருப்பார். அடுத்தவனுக்கு உபதேசம் பண்ணக்கூடாதுல்ல, நீங்க இப்படி செய்யாதீங்க, இது பிழை, இது கூடாது என்று சொல்ற நேரத்துல நீங்க எதற்காக செய்யணும் தெரியுமா? காலு மாதிரத்தன் இலா ரப்பிக்கும், இறைவனிடத்தில் நாங்கள் காரணம் சொல்வதற்காக. யாரெல்லாம் நான் சொல்லிட்டோம், எத்தி வச்சிட்டோம், அதனால எத்தி வைக்கலேன்னு அந்த பாவத்துல என்னைய பிடிச்சிடாது என்றதுக்கு தானே தவிர அவனுக்கு மேல நான் உள்ளவன் என்பதற்காக அல்ல. இதுக்கு தான் உபதேசமும் என்ன செய்யணும், நடக்கணும் என்கின்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப அடுத்ததாக நம்ம என்ன பார்க்கிறோம்னு சொன்னால், இந்த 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 ரெண்டு கோணத்தை நம்ம புரிஞ்சிட்டோம்னு சொன்னா, இந்த ரெண்டு கோணத்தையும் புரிஞ்சிட்டோம்னா எப்படிப்பட்ட செயல்பாடுகள் எங்கள்கிட்ட வெளியே வரும் தெரியுமா? எப்படிப்பட்ட உணர்வுகள் எங்கள்கிட்ட வெளியே வரும் தெரியுமா? எங்களுடைய அனைத்து அந்த செயல்பாடுகளும் ஒரு உபூதியா, எப்படின்னா நான் தூய்மைப்படுத்தப்படக்கூடாது என்பதை கவனமாக இருப்போம். இது எங்கள்கிட்ட சரியா இருந்துட்டு என்று சொன்னா எங்கட குறைகளை பத்தி நாங்க மிகவும் அறிந்தவர்கள். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், பலில் இன்சானு அலா நஃப்ஸிஹி பஸீரா வலவ் அல்கா மஆதீரா. மனிதன் எவ்வளவு காரணம் சொல்லிவிட்டாலும் அவனை பற்றி அவன் மிக தெளிவான அறிவோடு இருக்கிறான். மனிதன் எவ்வளவு காரணங்களை சொல்லிட்டாலும் நீ எந்த நிலை, நான் எந்த நிலையில் இருக்கிறேன் என்பதை அவன் அறிந்தவனாக இருக்கிறான். நான் ஏன் இந்த பிழை விட்டேன், என் இபாதத் என்ன, என் பெருமையோட லெவல் என்ன, நான் ஏன் இப்படி யோசிக்கிறேன் என்றெல்லாம் அவன் தெளிவானவனாக அவன் என்ன செய்கிறான், இருந்து கொண்டிருக்கிறான். வலவு அல்கா மஆதீரா, எவ்வளவு காரணங்களை அவன் என்ன சொல்லிவிட்டாலும் சரி, அல்லாஹு தாலா நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்ம இந்த வணக்க வழி இந்த மாதிரியான சரியான ஒரு பாதையில நம்ம பயணித்து விட்டோம் என்றால் நம்ம யாரையும் பத்தியும் கெட்ட எண்ணம்டா பாவத்தை பாவமா வெறுக்கணும், அது உண்மை. ஆனா அவனை விட சிறப்பானவன் நினைக்க மாட்டோம். சஹாபி போல நம்ம வாழ்றதுக்கான ஒரு முயற்சி நம்ம எடுக்கணும். ஆனா உலகத்திலேயே மிகப்பெரிய பாவியை கண்டாலும் எனக்கு முன்னால் அவன் சொர்க்கம் போக வாய்ப்பிருக்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பாலே என்று நம்ம பயப்படணும். நம்ம என்ன செய்யணும், பயப்படணும். இப்படி நமக்கு இருக்காதுன்னு கேட்டா இல்லை. இந்த மாதிரி பெரும்பாலானவர்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கின்றா இல்லை. அதாவது அவனுக்கு சில பொழுதுகள் அவன் ஒதுங்கிடுறான். இந்த பாவம் செய்யறவன் நொந்து ஒதுங்கிடுறான். எப்படின்னா, நீங்களாம் தவா, ப்ரோக்ராம், மார்க்கம், விவாதத்தை நிற்கிறேன், எங்களுடைய சுச்சுவேஷன்லாம் எப்படி இருக்கு என்று ஒதுங்கிடுறான். இவரும் என்ன செஞ்சுக்கிறான், என்ன செய்ய அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு நியாமத் இவர் விளங்கிட்டா. இந்த மாதிரியான ஒரு இவர் அருள் சொல்றதும் அவங்க பணிகிறதுமா இருக்கு. அல்லாஹ் தாலா பணிகிறவனை விரும்புவான் எப்பயும். இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன், தௌபா செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் தாலா விரும்புவான், அல்லாஹ்வுடைய வசனம். அதனால தான் மன் தவாத அலில்லாஹ் ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ்வுக்காக பணிகின்றவர்களை அல்லாஹ் தாலா என்ன செய்வான், உயர்த்துவான். வ நுரீது அன் நமுன்ன அலல்லதீன ஸ்துதுஃபு ஃபில் அர்த் வனஜஅலஹும் அஇம்மத்தன் வனஜஅலஹுமுல் வாரிஸீன். இந்த உலகத்துல பலகீனப்பட்டவர்களை எப்பொழுதுமே நாம் உயர்த்தவே விரும்புகிறோம். பணிஞ்சா அல்லாஹ் உயர்த்த விரும்புவான். இந்த உலகத்துல எந்த சோதனைகளா இருந்தாலும் எதா இருந்தாலும் காபிர்களாக இருந்தாலும் சரி, பணிஞ்சிட்டா அல்லாட சுன்னத் என்ன, அவனை உயர்த்தணும் என்றது அல்லாஹ் விரும்புவான். அல்லாஹ் தாலாவுக்கு பெருமை அடிப்பவர்களை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், விரும்ப மாட்டான். இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் முஸ்தக்பிரின், அப்ப முத்தகப்பிரின். அப்ப நினைத்து பாருங்க, இது ஒரு மிக முக்கியமான இடம். அப்ப ஒரு இவருடைய நிலைமையில என்ன இருக்கும்டா, அந்த மாதிரியான உணர்வுல உள்ளவர் எப்படி இருப்பார்டா, தான் தூய்மைப்படுத்தப்படக்கூடாதுன்றதுல மிக கவனமா இருப்பார்.
தான் தூய்மைப்படுத்தப்படக்கூடாத இடத்துல கவனமா இருப்பான். ஷைத்தானுக்கு நீங்க நினைக்கக்கூடிய எல்லா பாபுலையும் அவன் ஒரு பாபு வச்சிருப்பான். தூய்மைப்படுத்தப்படக்கூடாது என்றதுல ஒவ்வொருத்தரும் கவனமா இருப்பாங்கன்னா அதுல இயல்பாகவும் இருக்கணும். அதுல என்ன செய்யணும்? இயல்பா பாருங்க, சைத்தான் அந்த பாபுக்குள்ளால் எப்படி வராரு, தூய்மையே படுத்த போய்க்க மாட்டாங்க. தூய்மைப்படுத்தப்படாத இடத்துல கவனமா இருக்கணும்னு இவர் பாஞ்சு விழுந்து நினைச்சு அதெல்லாம் அப்படியே நான் சொல்ல வேணாம், இவரே பிறண்டுறது. அவர் தூய்மைப்படுத்தவே வந்திக்க மாட்டார். அவர் சாதாரணமா இவருக்கு எதாவது சொல்லுவாங்க, நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இல்லை தூய்மைப்படுத்த வேணாம், அது எனக்கு பிடிக்காது, நான் ஒரு தூய்மைப்படுத்தவே வரல. இப்ப பிரச்சனை பார்த்தீங்கன்னா சைத்தான் எப்படி வராண்டு, நான் தூய்மைப்படுத்தப்படக்கூடாது என்ற ஃபீலிங் இவருக்கு வாரதே நான் கொஞ்சம் பெரிய ஆள் என்ற ஃபீலிங்ல வருது. எப்படி சைத்தாண்ட மதாகல்கள் இருந்து எப்படி தப்புறது? இயல்பா ஏத்துக்கலுங்க, அமைதியா போயிருங்க. யாராவது ஏதாவது பாராட்டுங்கன்னா அதுக்கு தகுதி இல்லைன்னு மனசுல நினைச்சுக்கோங்க. அவரை போட்டு வாயை மூட ட்ரை பண்ணி அவர் சொல்ல வந்தது கொஞ்சமாக்கி நீங்க அதை கூட்டி விட்டு விளங்கிட்டா அந்த லெவலுக்கெல்லாம் போக வேண்டிய ஒரு அவசியம் உண்டு இல்லை. இது நம்ம தவிர்க்கணும். இந்த அதாவது நாங்களா சில முடிவுகள் எடுத்துக்கொள்ளணும். உதாரணமாக ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அடக்கப்பட்டிருக்கிறாங்க, அபூபக்கர்லாம் அடக்கப்பட்டிருக்கிறாங்க, உமர்லாம் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்க வந்து இன்னொரு இடம் இருக்கு, யாருக்குன்னா இன்னொரு ஆள் அடக்கலாம். அப்ப அந்த இடத்துக்கு மிக தகுதியானவங்க யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களோட வீடு தான், அவர்களுடைய வீடு தான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட அனுமதி கேட்டுத்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அடக்கப்பட்டாங்க அங்க. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஜமல் யுத்தமெல்லாம் நடந்து முடிஞ்ச பின்னால் ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, லா தத்ஃபின்னி, அதாவது என்னை வந்து இந்த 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 வீட்டில் என்ன செய்ய வேண்டாம், அடக்க வேண்டாம். வதுஃபின்னி மா சவாஹிபில் பக்கி, பக்கியில் அடக்கப்பட்ட என்ன மற்ற சகோதரிகள் போல, அது மற்ற மனைவியர்கள் போல என்னையும் என்ன செஞ்சிருங்க, அங்க அடக்கிருங்க. லா உசக்கா பஅதஹு அபதா, நான் தூய்மைப்படுத்தப்படக்கூடாது, என்னை தனியாக என்ன செய்யக்கூடாது, இந்த இடத்துல எதுவுமே எனக்காக பிரார்த்தனைகள் தனியாக நடக்கக்கூடாதுன்னு. இல்லைன்னா ஆயிஷா அல்லாவோட கபர் தனியாக அந்த என்ன அவங்களுடைய சொந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கும், இருந்திருக்கும். இன்றைக்கு ஆயிஷா அல்லாவோட கபர் எதுன்னு எங்களுக்கு என்ன தெரியாது. அப்ப யோசிச்சுப்பாங்க ரலியல்லாஹு அன்ஹா. சரியா? அதாவது மக்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, தூய்மைப்படுத்தி விடக்கூடாது என்று சொல்லி உண்மையிலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அனைத்து மனைவிமார்களும் இந்த உலகத்திலும் அவருக்கு மனைவிமார்கள், சொர்க்கத்திலும் மனைவிமார்கள், தகுதி இருந்தும் கூட தங்களை என்ன செஞ்சாங்க, அந்த மாதிரி வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க. அதே போல அப்துல்லா இப்னு ரவாஹா ஒரு முறை மயங்கி விழுந்துடுறாரு. அவங்களோட சகோதரி அம்ரா பின் ரவாஹா, அவங்க நுஅமான் இப்னு பஷீருடைய மனைவி. இவங்க அவர் படை தளபதி ஒருத்தர் மயங்கி விழுந்த உடனே அவருடைய அந்த வீரத்தை சொல்லி தங்கச்சி சத்தம் போடுறான், வாஜபலா மலையே, நீங்க இப்படியெல்லாம் நடந்து கொண்டீங்களே, இவ்வளவு வீரரா இருந்தீங்களே, இப்படி மயங்கி விழுந்துட்டீங்களே நான் சத்தம் போடுறேன். அவர் மயக்கம் தெளிந்து முடிஞ்ச உடனேயே நீங்க என்னென்ன சொன்னீங்கன்னு கேட்டாங்க. அப்போ ஒரு இப்படி புகழ்ந்ததெல்லாம் சொல்றாங்க, நீங்க ஒவ்வொரு வார்த்தை சொல்லும் பொழுதும் நீ அன்தஹாக்கதா, நீ அப்படிப்பட்டவன் தானாண்டு என்னிடத்தில் கேட்கப்பட்டது, நீ அதுக்கு தகுதியானவர் தானாண்டு என்னிடத்துல என்ன செஞ்சது, கேட்கப்பட்டது. பின்னர் அப்துல்லா இப்னு ரவாஹா மூத்தா யுத்தத்துல கொல்லப்படுறாரு.
அம்ரா பின் ரவாஹா அவங்களுக்காக என்ன அளவில்லை, அவங்களுக்காக அளவில்லை, இரக்கம் இல்லாம இல்லை. என்னுடைய சகோதரனுக்கு அல்லாஹ்விடத்துல ஹைர் இருக்கட்டும், நான் இங்க புகழ்ந்து அல்லாஹ்விடத்துல என்ன இவருடைய அந்த தகுதியை நம்ம குறைச்சிடக்கூடாது. அல்லாஹ்விடத்துல என்ன பார்வை அதான் பார்வை. நம்மளா புகழ்ந்து என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அவருடைய அந்தஸ்து கூட போறது இல்லை. உண்மையில இறந்த ஒருவருக்கு அந்தஸ்து கூட நம்ம நினைக்கிறோம்டா, அவருக்கு பாவ மன்னிப்பு தேடணும், அவருக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அவங்களோட பிள்ளைகள்கிட்ட நன்மைகளை செய்ய, அவருக்காக நன்மை செய்ய தூண்ட வேண்டும். இதை நம்ம செய்ய வேண்டியது. அதை விட்டுட்டு புகழ்றது அவருக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, இயல்பான புகழ்ச்சியை தவிர. இயல்பான புகழ்ச்சின்னா நல்ல மனுஷப்பா நல்லா வாழ்ந்தாரு என்று மக்கள் இயல்பா பேசிக்கிட்டு போவாங்களே, அந்த மாதிரியான புகழ்ச்சிக்கு அது நல்ல ஒரு அடையாளம். அது அல்லாமல் அவரை புகழ்வது என்பது எந்த விதமான ஒரு, அதான் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி என்ன சொன்னார், மக்கள் வாழ்ற டைம்ல முகஸ்துதியோட இருக்கிறாங்க, மௌத்தாகினா பின்னால முகஸ்துதியோட தான் இருக்கிறாங்க. மௌத்தாகினால் எனக்கு எத்தனை பேர் பார்க்க வருவாங்கன்ற யோசனையை அவனுக்கு எதை காட்டுது, இவன் வந்து ஒரு இஹ்லாஸ் இல்லாத தன்மை மௌத்துக்கு முன்னால இப்ப என்ன செஞ்சிட்டான், ஏற்படுத்திட்டான்றதை காட்டுது. எனவே தூய்மைப்படுத்தப்படுவதை அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, விரும்ப மாட்டார்கள். இது அவர்களுடைய, அவங்க தஸ்கியால ஓடிக்கொண்டே இருப்பாங்க. தஸ்கியால என்ன செஞ்சுப்பாங்க, ஓடிக்கொண்டே இருப்பாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்ப புகழப்பட்டாலும் என்ன சொல்லுவாங்க, அதாவது அல்லாஹும்ம லா துஆஹித்னி பிமா யகூலூன் வக்ஃபிர்லி மா லா யஅலமூன் வஜஅல்னி கைரம் மிம்மா யதுன்னூன். யா அல்லாஹ், இவர்கள் சொல்வதை வைத்து என்னை குற்றம் பிடித்து விடாதே. முதல் வார்த்தை, நான் இதுக்கு தகுதியே இல்லை. உலகத்துல யார் புகழ்ந்தாலும் யார் விமர்சித்தாலும் சரியாக செய்யல. ஒருத்தரை நீங்க உள்ளத்துக்கு புகழ்றீங்கடா, உள்ள விஷயத்தை தான் புகழ்றீங்கன்னா கொஞ்சம் கூட தான் புகழுவீங்க. அவர் அளவுக்கு என்ன செய்யலாது, புகழ இயலாது. விமர்சிச்சீங்கன்னா கொஞ்சம் கூட தான் என்ன செய்வீங்க, விமர்சிப்பீங்க. அளவுக்கு என்ன செய்யலாது, விமர்சிக்க இயலாது. அப்ப என்ற அளவுக்கு என்ன செய்யணும், தவிர்த்துடணும். நிர்பந்தமான ஒரு நிலைமையில நம்ம சொல்ல வந்தா அதை அளவா சொல்றது கஷ்டம் என்றதை என்ன செய்யணும், உணர்ந்து கொள்ளணும். அதனால நபி அவங்க சொன்னாங்க, நீங்க யாரை தூய்மைப்படுத்தி பேசினாலும் ஃபல் யகுல், அவர் சொல்லட்டும், அஹ்சிபுஹு ஹாகதா வலா உஸக்கி அலல்லாஹி ஹதா, அவ்வாறு தான் நான் நினைக்கிறேன், இதுக்கு மேல அவரை நான் என்ன செய்ய மாட்டேன், அல்லாஹ்வுக்கு மேல யாரையும் நான் தூய்மையாக என்ன செய்ய மாட்டேன், நினைக்க மாட்டேன் என்று சேர்த்து சொல்லுங்க. செய்ய வேண்டி வந்தா. அப்ப எனவே ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு நிலைமையில உள்ளவர் தூய்மையிலிருந்து ஓடுவாரு. ஆனா ஓடுற டைம்ல எப்படி இருக்கணும், என்னை தூய்மைப்படுத்த வானான்னு பெருமைப்படுத்த வானான்னு நீங்களே என்ன செய்யக்கூடாது, அடிச்சு பேத்து நீங்களே உளுந்து உளுந்து திருப்பி திருப்பி என்னை தூய்மைப்படுத்த வானாண்டா இன்டெரக்டா என்ன அர்த்தம், தூய்மைப்படுத்துங்க, அமைதியா போயிருங்க அந்த இடத்துல, அல்லாஹ்வோட முறைப்பட்டுக்கங்க. சில பொழுதுகள்ல உங்களுக்கு இப்படி ஒரு யோசனை வரும், இவர் தூய்மைப்படுத்துறத விரும்புறாரோ அதனாலதான் அமைதியா இருக்கிறாரோ என்று மக்கள் நினைச்சிட்டாங்கன்னா அது உங்களுக்கு நல்லது. ஏண்டா நீங்க தூய்மையா இருக்கிறீங்க, இப்ப மக்கள் உங்களை கெட்ட நினைச்சிட்டாங்க, நீங்க தூய்மையை விரும்ப நினைச்சு, ஆனா நீங்க உண்மையில அப்படி இல்லையா, அமைதியா பேத்துருங்க, அதை விளங்கப்படுத்த போவான. ஏனென்றா நீங்க அல்லாஹ்விடத்துல நல்லவராகவும் மக்கள் உங்களை தப்பா நினைச்சாலும் அது என்ன பிழை இல்லை. ஹதீஸ்ல பார்க்கிறோம், இன்னல்லாஹ யுஹிப்புல் அப்த தகியல் ஹஃபியல் கனி, அல்லாஹ் தாலா இரையச்சமுள்ள போதுமென்ற மனப்பான்மையோடு வாழக்கூடிய மறைந்து வாழக்கூடிய அடியார்களை அல்லாஹ் விரும்புகிறான். அப்படின்னா என்ன மறைந்து வாழக்கூடிய அடியார்னா, மக்கள் எல்லாரும் மூணு தரத்துல தான் இருக்கிறாங்க. ஒன்றில் தாங்க செய்யற அமல் கொஞ்சமா இருக்கும், வெளியே மிச்சமா தெரியும். தாங்கள் செய்யற அமல் அதாவது